மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான durai karuna இணைந்திருக்கிறார். பேசலாம்.
வரி எதுவும் செலுத்தாமலேயே நேரடியாக கடைகளுக்கு, இன்னொன்று சந்து கடைகள்னு பல ஏரியாக்களில் வச்சுருக்காங்க இல்லீகலான, அந்த கடைகளுக்கும் போகுது.
ம்.
அப்படி நிறைய முறைகேடுகள் நடந்திருப்பதாக தான் ஒரு ஆயிரம் கோடி. இது என்னதான் அவர் உழைத்து சம்பாதித்து பல கோடிக்கணக்கான ரூபாயை சேர்த்திருந்தாலும் அதை முதலீடாக போட்டிருப்பாங்க, இடம் வீடுன்னு.
ஆ.
ஆனால் கட்டுக்கட்டாக பணம் வீட்டிலேயே இருக்கிறது என்பது பொழுது அதை முதலீடு செய்வதற்கு கூட வழிவகை இல்லை என்கிற அளவில் தான் அது இருந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நீதித்துறையின் மீதான, நீதிபதிகளின் மீதான அந்த நம்பகத்தன்மை குறைந்து வருகிறதோ அப்படிங்கிற அச்சம்தான் நம்ம. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி சொன்னார், உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு அதிமுக சாதகம் வந்தது, இது வழங்கப்பட்ட தீர்ப்பா வாங்கப்பட்ட தீர்ப்பா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறார். அதனுடைய நீட்சியாக தான் அப்படி யாராவது தீர்ப்புகளை வாங்கி அதற்காக பணம் பரிமாறப்பட்டதோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இந்த விஷயத்தில் நாம் சந்தேகமாக இருக்கிறது. இந்தியா முழுமைக்கும் பூரண மதுவிலக்கு வர வேண்டும் என்பதுதான் மக்கள் எல்லோருமே இந்தியாவில் வாழ்கிற அத்தனை மக்களினுடைய வேண்டுகோளாகவும் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த மது அடிமை, மது நோயாளியாக வர்றதுனால பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான குடும்பங்கள் சீரழிகிறது. இளைய சமுதாயத்தை, எதிர்கால சமுதாயத்தை நாம் நல்லபடியாக கொண்டு வரணும்னா ஒட்டுமொத்தமாக மது மற்றும் போதை.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு மகிழ்ச்சி சார். தமிழ்நாட்டுல அஹ், சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு. சட்டமன்றத்துல பல மோதல்கள், அஹ், பல வெளிநடப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் TASMAC ஊழல், ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை ஒரு திடீர் ரைடு நடத்தினாங்க. ரைடுக்கு பிறகு ஒரு அஹ், குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாங்க. இப்ப நீதிமன்றம் அமலாக்கத்துறையின் மேல பல கேள்விகளை அடுக்கி இருக்கிறது. எ- எதனால இந்த கேள்விகள் கேட்கப்படுது?
இல்லை, பொதுவாக இந்த மத்திய அரசினுடைய விசாரணை அமைப்புகள் இருக்குல்ல, சிபிஐ, அமலாக்கத்துறை, ஐடி, இது எல்லாமே ஒரு பூர்வாங்க ஆதாரங்கள் சேகரிச்சுட்டு அப்புறம் தான் பண்ணுவாங்க.
ஆமா. ஆமா.
அது எத்தனை ஆண்டுகள் கூட நமக்கு கணக்கு இல்லை.
ம்.
ஒரு புகார் வருதுன்னா ரெண்டு வருடம், மூணு வருடம், நாலு வருடம் கூட எடுத்துக்குவாங்க. ஒரு முழுமையான தரவுகள், அதிகாரப்பூர்வமான ஆதாரங்கள் எல்லாத்தையும் சேகரிச்சுட்டு தான் அவங்க இந்த சோதனைகளில் ஈடுபடுவாங்க.
ம்.
ஸோ அந்த வகையில் இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த எஃப்ஐஆர்லாம் போடப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் செந்தில் பாலாஜி சொல்கிறார், எப்போ போட்ட எஃப்ஐஆர் என்னன்னு.
ம். ஆமா, கேக்குறாரு அவரு.
ஆமாம், சில சிறிய கடைகளில் செய்த தவறுகள், பாரு, இல்லீகல் பாரு, அந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம். ஸோ அந்த எஃப்ஐஆரை வச்சுட்டு நேரடியாக TASMAC தலைமை அலுவலகத்துக்கு வர்றது, அந்த நிறுவனங்களுக்கு போய் மது ஆலை நிறுவனங்களுக்கு போகிறது, அந்த ஏஜென்சி இருக்கிறது, அந்த மாதிரி இடங்கள்லாம் ஒரு இருபத்தஞ்சி இடங்களுக்கு மேலே அது வந்து சட்டத்திற்கும் விதிக்கும் மீறிய செயல் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
ம். இவர் ஒரு மனு போட்டிருக்காரு நீதிமன்றத்துல. ஓகே. ஆ.
அப்போ அதை பார்த்து தான் நீதிமன்றம் கேள்வி எழுப்புது. ஸோ எந்த அடிப்படையில் என்ன ஆதாரங்களை வச்சு நீங்கள் இந்த சோதனைகளை இத்தனை இடங்களை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன, அதற்கு ஆதாரபூர்வமான அந்த தஸ்தாவேஜுகள் அதோடு வந்து எங்களுக்கு கொடுக்கணும்.
ம். ம்.
அது வரைக்கும் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் இந்த விசாரணைக்கு தடை அமைப்பு தடை விதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
இது என்னென்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலுமே மத்தியில் அது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி ஆட்சி ஆனாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி ஆனாலும் சரி, இன்னும் இதை தாண்டி கூட்டணி கட்சிகள் ஆட்சி இருந்தாலும் கூட அவங்களுடைய அந்த விசாரணை அமைப்புகளை அரசியல் ரீதியாக பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு காலங்காலமாக இருக்குது. குறிப்பாக அந்த சிபிஐயும் அமலாக்கத்துறையும் அது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு.
ம்.
ஸோ அதனுடைய நீட்சியாக தான் இதையும் பார்க்குறாங்க.
ம்.
இதில் வெளிப்படையாகவே சில விஷயங்கள், அந்த பத்து ரூபா முப்பது ரூபா வாங்குறது, இல்லீகல் பார், அது பல வலைத்தளங்களில், ஊடகங்களில், பத்திரிகைகளில் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா. நேத்து கூட அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் எச்சரிக்கை கடுமையாக கொடுத்திருக்காரு. இந்த பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, அப்படி ஏதாவது நடந்தா அதிரடியா நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஆமாம் ஆமாம் நம்ம ஆமாம் நம்ம இதில் இந்த அரசனுடைய தொடக்கத்திலேயே அன்றைய நிதியமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து சொன்னாங்க, இது மாதிரி நிறைய பணப்புழக்கங்கள் வந்திருக்கு, ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணி.
ம். அது வெட்டி ஒட்டப்பட்டது என்னுடைய குரல் கிடையாதுன்னு அவர் தானே சொன்னார்.
ஆ ஆமாம் ஆமாம் அதுதான் அது அது மறுத்திருந்தார். அப்புறம் அதை இப்போ அண்மையில் பேசுகிற போதே சொல்கிறாரு, சரியாக முறைப்படி வந்திருந்ததுன்னா நமக்கு கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கோடி வரைக்கும் இந்த மது விற்பனையில் வந்திருக்கணும், எங்கேயோ ஒரு லூப் ஹோல் இருந்து போகுதுங்கிற மாதிரி மேலோட்டமாக சில விஷயங்களை சொன்னார்.
ம்.
பொது வழிகள்லையும் அது அது தொடர்பாக இருக்குது. பல பகுதிகளில் இந்த மது ஆலைகளிலிருந்து, அந்த அமலாக்கத்துறை சொன்ன விஷயங்களை தான் நம்ம பேசுவோம்.
ம்.
அந்த மது ஆலைகளிலிருந்து TASMAC நிறுவனத்துக்கு போகுதில்ல, அதில் முறைப்படி ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் இங்கே போனாலும் ஒரு முப்பது நாற்பது சதவீதம் வரி எதுவும் செலுத்தாமலேயே நேரடியாக கடைகளுக்கு, இன்னொன்று சந்து கடைகள்னு பல ஏரியாக்களில் வச்சுருக்காங்க இல்லீகலான, அந்த கடைகளுக்கும் போகுது.
ம். ம். ம்.
அப்படி நிறைய முறைகேடுகள் நடந்திருப்பதாக தான் ஒரு ஆயிரம் கோடி அப்படிங்கிற மாதிரி மேலோட்டமாக தெரிவிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த இருபத்தி நான்காம் தேதி இவங்க போய் அமலாக்கத்துறை எந்தெந்த ஆவணங்கள் தஸ்தாவேஜுகள் அவங்கள்ட்ட இருக்குது, எந்த அடிப்படையில் இந்த சோதனைகளை பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்த.
எதன் அடிப்படையில இந்த சோதனை நடத்துனீங்க, எந்த எந்த டியூரேஷன்ல நடந்தது அப்படின்னு அவங்க அமலாக்கத்துறை வச்ச குற்றச்சாட்டுகளுக்கு எல்லாம் பல கேள்விகள் எழுப்பியிருக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி அமலாக்கத்துறை இந்த மாதிரியான அமைப்புகள் பொய் பேசக்கூடாது அப்படிங்கிறதையும் நீதிபதி சொல்லியிருக்காரு.
இல்லை, நம்ம மரியாதைக்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி கூட சட்டப்பேரவையிலையும் சொன்னார், வெளியிலையும் சொன்னார். இது வந்து எந்த காலகட்டத்தில் நடந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கணும்.
ம்.
இதுக்கு எங்களுக்கு தொடர்பு இல்லை அப்படின்ட்டு இன்னொன்று சொல்கிறாரு. இந்த மது விலக்கு கொள்கை, இந்த TASMAC இந்த கொள்கையை பொறுத்தளவில் கடந்த அதிமுக அரசு எந்த விதமான கொள்கைகளை, நடைமுறைகளை, விதிமுறைகளை கடைப்பிடித்ததோ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இன்னும் செயல்பட்டு பண் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
ஆமா, இப்பயும் ம்.
ஸோ தவறு எந்த ஆட்சியில் நடந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது முன்பு நடந்ததா பின்பு நடந்ததா தொடர்ந்து நடைபெற்று வருகிறதா அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம நடவடிக்கை எடுக்கணும். என்னை பொறுத்தளவில் இந்த ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக நான் பார்க்குறேன், ஏராளமான சோதனைகள். நீங்கள் இப்போ ஐம்பது கோடி தஸ்தாவேஜ் மொத்த ஆவணங்களும் அள்ளிட்டு போயிட்டாங்க, வலுவான ஆதாரம் கிடச்சிருக்கு, பதினஞ்சு கோடி பத்து கோடி கேஷ் கிடச்சிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது நமக்கு இன்னும் முழுமையாக தெரியல.
ம்.
பல சோதனைகள் தமிழ்நாட்டிலையும் சரி மற்ற பகுதிகள்லேயும் சரி சோதனைகள் நடக்குது. அவங்க ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக சொல்கிறாங்க.
ம்.
அதன் மீது என்ன நடவடிக்கை, அந்த பணங்கள்லாம் பறிமுதல் செய்யப்பட்டதா, அந்த தவறில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை கிடைத்ததா, நமக்கு வெளிப்படையாக ஒன்றும் தெரியல.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் அளவுக்கு சோதனைகள் இருந்தால் ஒன்று ரெண்டு சதவீதம் கூட அந்த தண்டனை பெறுவது, அதற்கான நடவடிக்கை என்பது இல்லைங்கிறது தான் நமக்கு ஒரு துரதிருஷ்டவசமான இதாக பார்க்குறோம்.
ம். ம்.
பொதுவெளி சந்தேகம் என்பது மத்திய அரசினுடைய அந்த விசாரணை அமைப்புகள் மீது தொடர்கிறது. அந்த சந்தேகம் முழுமையாக எழாத வகையில் அவங்களுடைய நடவடிக்கைகள் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணுங்கிறது தான் என்னோட பார்வை.
ஓகே. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்ஷா அவர் வீட்டுல ஒரு தீ பிடிச்சிருது. ஃபயர் சர்வீஸ் ஃபோன் பண்ணிடுறாரு. அது அவருக்கே வந்து ஆபத்தா போய் முடிஞ்சிருது. வந்த ஃபயர் சர்வீஸ் ஆச்சரியமாயிடுறாங்க. ஏன்னா கட்டுக்கட்டா பண புதையல்கள் வந்து நீதிபதி வீட்டுல இருக்கு. அது பிறகு அது E D raid எல்லாம் நடக்குது. நீதிபதி வீட்டுல இப்படி ஒரு இவ்வளவு பணம் இருக்கே என்ன அப்படிங்கும்போது நீதித்துறையின் மீது சந்தேகம் எழுப்பக்கூடாது, நீதிபதிகளை விமர்சிக்க கூடாது, அவங்க கொடுத்த உத்தரவுகளை விமர்சிக்க கூடாது அப்படிங்கும்போது இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம எப்படி பாக்குறது?
இல்லை, இந்த லஞ்ச ஊழல், முறைகேடு, நிர்வாக சீர்கேடு என்பது பரவலாக எல்லா துறையிலும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீதித்துறையிலும் அது புகுந்து விட்டதோ என்கிற அச்சத்தை தான் இந்த பணக்கட்டுகள் நமக்கு புலப்படுத்துகிறது. ஏன்னா இது என்னதான் அவர் உழைத்து சம்பாதித்து பல கோடிக்கணக்கான ரூபாய் சேர்த்திருந்தாலும் அதை முதலீடாக போட்டிருப்பாங்க, இடம் வீடுன்னு.
ஆ.
ஆனால் கட்டுக்கட்டாக பணம் வீட்டிலேயே இருக்கிறது என்பது பொழுது அதை முதலீடு செய்வதற்கு கூட வழிவகை இல்லை என்கிற அளவில் தான் இருந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நீதித்துறையின் மீதான, நீதிபதிகளின் மீதான அந்த நம்பகத்தன்மை குறைந்து வருகிறதோ அப்படிங்கிற அச்சம்தான் நம்ம இது இருக்கிறது. ஏன்னா பல அரசியல் ரீதியான வழக்குகளில் தீர்ப்புகளை பெற்று வருகிற ஒரு பாங்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொதுவெளி அரசியல் தளத்தில் விமர்சனம் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி சொன்னார், உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு admk சாதகம் வந்தபோது, இது வழங்கப்பட்ட தீர்ப்பா வாங்கப்பட்ட தீர்ப்பா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறது. அதனுடைய நீட்சியாக தான் அப்படி யாராவது தீர்ப்புகளை வாங்கி அதற்காக பணம் பரிமாறப்பட்டதோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இந்த விஷயத்தில் நாம் சந்தேகமாக இருக்கிறது. நிச்சயமாக எல்லோருமே நீதித்துறையில் அப்படி சொல்ல முடியாது. எங்காவது ஒன்று எந்த துறையிலுமே நம்ம சொன்ன தவறுகள் இருக்கு.
ம்.
ஆனால் நேர்மையான பல நீதி நீதியரசர்களும் நீதிபதிகளும் வழக்கறிஞர்கள் கூட இருக்கிறாங்க. இந்த ஒன்று இரண்டு பேர் செய்து அந்த துறையின் மீது ஒரு கரும்புள்ளியாக ஆகி வருகிறது. நிச்சயமாக நீதித்துறையினருமே ஒரு மன வருத்தத்திற்கும் கலக்கத்திற்கும் தான் ஆளாகி இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். நீதித்துறை மீதான நம்பிக்கை மக்களிடம் இன்னும் இருக்கிறது. நீதியை நம்புகிறார்கள். அந்த அளவிற்கு நீதியரசர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்ம பொதுமக்கள் சார்பாக விடுக்கிற ஒரு வேண்டுகோளாகவே வச்சுக்குவோம்.
ம். ஓகே. இந்த நேரத்துல சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி பேசாம இருக்க முடியாது. பல்வேறு காரசாரமான விவாதங்கள் நடைபெற்றுட்டு இருக்கிறது. நேற்று முதலமைச்சருக்கும் எதிர்க்கட்சி தலைவருக்குமே வந்து ஒரு அஹ், விவாத மோதல் அப்படின்னே சொல்லலாம். அஹ், தமிழக தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நம்ம பேசிட்டு இருக்க நேரத்திலேயே நாலு கொலை ஒரு நாளைக்கு நடக்குது, இந்த லட்சணத்துல தான் சட்டம் ஒழுங்கு இருக்கு அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் விமர்சிக்கிறாரு. அதற்கு முதலமைச்சரும் ஒரு உங்க ஆட்சியில் நடந்த அந்த தூத்துக்குடி சம்பவத்தையோ இல்ல சாத்தான்குளம் சம்பவத்தையோ மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது இந்த மோதல் வந்து இது ஆரோக்கிய பூர்வமானதா?
சுதந்திரத்திற்கு பின்பு ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தேழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு காலகட்டம் முதல் இந்த காலகட்டம் வரையிலும் தமிழக சட்டப்பேரவையில் காவல்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதங்கள் வரும். அந்த மானிய கோரிக்கை விவாதங்களின் போது அரசு தரப்புல இருந்து சில தகவல்கள் விஷயங்களை கொடுப்பாங்க. குற்றச்செயல்கள் குறைந்தது அப்படிங்கிற மாதிரி. எதிர்கட்சியாக இருக்கிறவர்கள் அவ்வப்போது நடைபெறுகிற அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கொலை, கொள்ளை, ஆட்கடத்தல் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு காரசாரமாக விவாதம் இருக்கும். குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ், அதுக்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்று வருகிற பொழுது இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, மதிப்பிற்குரிய மறைந்த முன்னாள் அமைச்சர் கலைஞர் கருணாநிதி, இவர்கள் காலத்தில் பார்க்கலாம் அடிக்கடி இந்த மாதிரியான மோதல்கள் இருந்துகிட்டு இருக்கும்.
ம். ம்.
ஒவ்வொரு ஆட்சி கட்சியாக வந்த உடனே கடந்த ஆட்சியில் நடைபெற்ற தவறுகளை விட எங்கள் ஆட்சியில் குறைவு என்பதை எண்ணிக்கை அடிப்படையில், சதவீத அடிப்படையில் சொல்லுவாங்க. அது காலங்காலமான நடைமுறை, அணுகுமுறை. குற்ற செயல்கள் நீங்கள் ஐம்பது அறுபதுகளில் நடந்ததை விட இப்போ ரெண்டாயிரத்தில் மிக அதிகமாக நடந்துச்சுங்கிறது உண்மை இயல்பு தான்.
ம்.
அன்றைய மக்கள் தொகை, அன்றைய பண்பாடு, கலாச்சாரம் அது வேற.
அடுத்தடுத்து வருகிற பொழுது இன்றைக்கு போதை கலாச்சாரம் என்பது இந்தியா முழுமைக்குமே இருக்கு. தமிழகத்தில் மரியாதைக்குரிய முதலமைச்சர் இன்றும் போய் இந்த போதைக்கு அடிமையாயிராதீங்க அப்படின்னு டெய்லி வந்து டிவியில் அவர் விளம்பரப்படுத்தக்கூடிய அளவுக்கு, வேண்டுகோள் விடுக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை போயிடுச்சு. இந்த எல்லாவித போதை வஸ்துக்களும் வந்து இளைஞர்கள், குறிப்பாக பள்ளி மாணவ மாணவிகள் கூட இந்த மது பழக்கத்திற்கு ஆளாகக்கூடிய, அது ஒரு அது மது அடிமை என்கிற அந்த நிலைக்கு இளைஞர்களை கூட கொண்டு போய் பல்வேறு வித குற்றச்செயல்கள், அப்பாவை பையன் கொல்றான், அம்மாவை வெட்டுறான், அண்ணன் தம்பிக்குள்ள தகராறு, குடிச்சிட்டு பொது இடத்துல இந்த கஞ்சாவை போட்டுட்டு சும்மா ஒரு வியாபாரி அவனை வெட்டிட்டாங்க, கொன்னுட்டாங்க.
ம். ம்.
ஒரு பழ தகராறு, ஒரு டீ தகராறுக்கெல்லாம் வெறும் ஒரு ஒரு பீடிக்கு நெருப்பு கொடுக்கலன்னு பெசன்ட் நகரில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தனை வெட்டிட்டான். அவன் என்ன பண்ணிட்டான், பீடிக்கு நெருப்பு கொடுப்பான உடனே அவன் கடைசி இது வந்துருச்சுன்னு கீழே போட்டு மெரிச்சிட்டான். ஏன் நான் நெருப்பு கேட்குறேன், நீ என்னை அவமானிக்கிற மாதிரி குத்துறான்னு கத்தி எடுத்து குத்திட்டான். போதை. ஆக இந்த போதை, இந்த இந்த பழக்கத்தை கட்டுப்படுத்தாத வரை சமூக சீரழிவை, இது மாதிரி கொலை கொள்ளை விஷயங்களை நம்ம கட்டுப்படுத்தவே முடியாது. அதற்காக தான் காலங்காலமாக ஒரு முழு மது விலக்கு வேணும்.
அரசியல்வாதிகள் பேசுற மாதிரி இல்லாம ஆஹ் எதிர்த்தரப்புல இன்னைக்கு TASMAC கு எதிராக, ஊழலுக்கு எதிராக போராட்டம் நடத்திய பாஜக ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசம் தான் மதுவின் மூலமாக வருவாய், அதிக வருவாய் பெறக்கூடிய அந்த மாநிலத்தின் லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க தமிழ்நாட்டுல மட்டும் மதுக்கு எதிராக போராடுறீங்க, ஆட்சியை வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா மதுவை எதிர்ப்போம்னு இப்போ எம்பி எலெக்ஷன் சொல்றீங்க, எம்எல்ஏ எலெக்ஷன் வரும்போது மது இல்லைன்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரு மாசத்துக்கு வந்து குற்றவாளி ஆயிடுவான், இல்ல அடிமை ஆயிடுவான், ஆஹ் நோயாளி ஆயிடுவான்னு மாத்தி மாத்தி பேசுறது, இதுக்கெல்லாம் சாத்தியம் இருக்கா இல்ல அரசியல் பண்றாங்களா மதுவை வச்சு?
இல்லை இல்லை, நீங்கள் இந்தியா முழுமைக்கும் பூரண மதுவிலக்கு வர வேண்டும் என்பதுதான் மக்கள் எல்லோருமே இந்தியாவில் வாழ்கிற அத்தனை மக்களினுடைய வேண்டுகோளாகவும் கோரிக்கையாக இருக்குது. இந்த மது அடிமை, மது நோயாளியாக வர்றதுனால பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான குடும்பங்கள் சீரழிகிறது. ஆனாலும் கூட ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த மாநிலத்தில் மதுவிலக்கு அமலில் இருக்கிற மாத மாநிலத்தை கூட, குஜராத், பீகார் போன்ற இடங்களில் கூட இந்த கள்ள மது விற்பனைகள் இருக்குது.
ம்.
ஒரு ஒரு இளைய தலைமுறை அதற்கு அடிமையாகிட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. இங்கே தமிழ்நாட்டில் கூட முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் கலைஞர் கடைகளை திறந்த பொழுது என்ன சொன்னார்னா, பக்கத்து மாநிலங்கள்லாம் இருக்குது, கர்நாடகா, ஆந்திரா, புதுச்சேரி எல்லாமே இருக்குது.
ம்.
அப்போ இப்போ சுற்றிலும் நெருப்பெரியுது, நடுவில் கற்பூரம் மாதிரி தமிழ்நாடு இருக்குது, அது பிடிச்சிருச்சுன்னா நமக்கும் ஆபத்துன்னு, நம்முடைய வருமானமும் அங்கே போகுது, தமிழகத்தினுடைய வருமானமும் பிற மா மாநிலங்களுக்கு போகிறதுனால வேறு வழி இல்லாமல் நம்முடைய நிதி நெருக்கடியும் சமாளிக்க வேண்டி இருக்கிறதுனால அதை திறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திறந்தாங்க. அதை தொடர்ந்து அடுத்தடுத்த ஆட்சிகள் வந்து மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் தான் அரசே எடுத்து நடத்தணும்.
அரசு துறையாகவே
ஏன்னா தனியாருக்கு இந்த ஒரு சிண்டிகேட் அமைச்சு அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிற மது விற்பனை எடுக்கிறது ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலே ஆமாம் போகாமல் அவங்களுக்குள்ளே கா ஒரு சிண்டிகேட் அமைச்சு எடுத்துடுறாங்க.
ம்.
இதன் மூலமாக அரசுக்கு வர்றதை விட இரண்டு மூன்று மடங்கு தனியார் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த புள்ளி விவரம் கிடைச்சோன்னா தான் அந்த TASMAC நிறுவனத்தை தொடங்கி அரசே கூட எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க.
ம். ம்.
அதுவுமே தவறானது தான். ஒரு அரசே சாராய கடை எடுத்து விற்கணுமா அப்படிங்கிற அந்த பிரச்சனை ஆரம்பத்தில் இருந்தது.
ம்.
அவ்வப்போது அரசியல் கட்சிகள் எடுக்கிற கொள்கை முடிவின் அடிப்படையில் தவிர்க்க முடியாமல் இந்த விஷயம் வந்துருச்சு.
ம்.
கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது அப்போ இருந்தே தொடங்குச்சு. செல்வி ஜெயலலிதா கூட ஒரு ஐநூறு கடைகளை குறைச்சாங்க.
ம்.
அடுத்து வந்து எடப்பாடி ஒரு ஐநூறு கடைகள். இப்போ கூட நேற்றைக்கு மரியாதைக்குரிய நம்ம அமைச்சர் Senthil Balaji அறுநூற்றி மூன்று கடைகளை, ஏற்கனவே ஐநூறு ஒழிச்சுட்டு நூற்றி மூணு கடைகள் பள்ளி கல்லூரி கோயில்கள் பக்கம் இருந்தது, அறுநூற்றி மூணு கடைகளை அனுப்பிச்சிட்டாங்க.
ம். அருகாமையில். ம்.
இப்படி படிப்படியாக மது விலக்கு நேரத்தை குறைச்சாங்க, மது விற்பனை நேரத்தை குறைச்சாங்க. மது விது மது விற்பனை நேரத்தை குறைச்சது. மதுவிலக்கு அமல்தான் எங்களுடைய தீர்க்கமான கொள்கை. இருந்தாலும் கூட இப்போதைய சூழலில் மதுக்கடைகளை மூடிட்டா கள்ளச்சாராயம் இருக்கிற போதே கள்ளச்சாராய சாவு பார்த்தோம்.
ம். ஆமா.
மூடிட்டா மொத்தமாக கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போய் சாவுகளும் அதிகமாகி போயிடும் அப்படிங்கிற மாதிரி இது வந்து இந்த அந்த புலிவால் பிடிச்ச நாயர் கதைங்கிற மாதிரி உடவும் முடியாமல் ஓடவும் முடியாமல் ஒரு சூழல் இருக்குது. மாநில அரசு வந்து நிதி, தமிழ்நாடு அரசை பொறுத்தளவில் நிதி மேலாண்மைக்கு நிதியை பெருக்குவதற்காக ஒரு குழு அமைச்சாங்க. இந்த சாராய வருமானம் முப்பத்தெட்டாயிரம் நாற்பதாயிரம் கோடியை நம்ம இழந்துட்டோம்னா இதற்கு ஈக்குவலாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அது என்ன எந்த விதமான அறிக்கை கொடுத்தது என்னன்னு தெரியல.
ம்.
அதற்கு இப்போ இந்த மைன்ஸு, மணல் இந்த மாதிரியான விஷயங்களை பூரா அரசு ஒட்டுமொத்தமாக எடுத்து அதில் வந்து கூடுதலான வருமானத்தை பெருக்குன்னா இதை கைவிடலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா.
எந்த மாநிலமாக இருந்தாலும், நீங்கள் ஊபி சொன்னீங்க, எந்த மாநிலமாக இருந்தாலும் இந்த மதுவின் மூலம் வருகிற வருமானத்தை நீங்கள் பல ஏழை எளிய சாதாரண சாமானிய உழைக்கும் வர்க்கம் தான் போய் அதிகமாக நிற்கிறானுங்க. ஒரு மேல்தட்டு நடுத்தட்டு மக்கள் வந்து இல்லை, அவங்க தான் அவங்க தான் இருக்கிறாங்க.
அடிமையாய் கிடைப்பவர்கள் அவங்க தான்.
அந்த குடும்பம் சீரழியுது. குழந்தைகள் வெளியில் போய் அந்த குழந்தைகளை கல்லூரிக்கு பள்ளிக்கு போகிற போது அவங்க அப்பா ஒரு குடிகாரங்கிற போது வேதனைப்படக்கூடிய சூழல் இருக்குது. இது எனவே இந்தியா முழுமைக்கும் வரணும். குறைந்தபட்சம் தமிழகத்தில் இப்போ கடந்த ஆட்சியின் போது மரியாதைக்குரிய இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர்லாம் அந்த மது விலக்கை அமுல்படுத்தணும்னு பார்த்தோம். கொரோனா பீரியடில் அட்டையை வச்செல்லாம் நின்னாங்க.
ம்.
ஸோ ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் அமுல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. படிப்படியாக குறைக்க வேண்டும், சமூக சீரழிவிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும், இளைய சமுதாயத்தை எதிர்கால சமுதாயத்தை நாம் நல்லபடியாக கொண்டு வரணும்னா ஒட்டுமொத்தமாக மது மற்றும் போதை, கஞ்சாவெல்லாம் பல இடங்களில் சிறுவர்களும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் அந்த வளாகத்திலலாம் கிடைக்குதுங்கிறாங்க. நீங்கள் ஐம்பது கிலோ, நூறு கிலோ, இரநூறு கிலோ. ஒரு முறை முன்னாள் டி டிஜிபி சைலேந்திரபாபு சொன்ன ஒரு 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 பேட்டியின் போது சொன்னார், கிட்டத்தட்ட டன் கணக்கில் கஞ்சாக்கள் புழக்கம் இருந்தது, அதெல்லாம் பறிமுதல் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அந்த கஞ்சா கடத்தல் பேர்வழியினுடைய அக்கௌண்ட் எல்லாமே பண்ணிட்டோம், சீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அது அந்த எல்லா விதமான போதைப் பொருட்களும் இப்போ நடமாட்டம் இருக்குது. முழுமையாக இதை கட்டுப்படுத்தினால்தான் அந்த அரசின் மீது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வரும். அதுதான் நம்ம பார்க்கணும்.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான durai karuna இடத்திலே நிறைய கேள்விகளுக்கான விளக்கங்களை பெற்றிருந்தோம். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.